om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த கந்தனின் கடைக்கன் பார்வை உந்தன் பக்கம் இருக்கும்போது கவலைகள் உனக்கு எதற்காக? தைரியமாயிரு. இப்போ உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது, எவ்வளவு பணம் கிடைச்சா உன் சிக்கல்கள் தீரும், பிரச்சனைகள் சரியாகி நீ அமைதியா வாழ முடியும்னு எனக்கு தெரிஞ்சதால தான் அது அத்தனையையும் உன் கைகளில் கிடைப்பதற்காக உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல மங்களகரமான நாளிலேயே உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறி கடன்பட்ட வாழ்க்கைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். இனி கடனோ கஷ்டமோ உன்னை தேடி தொடர்ந்து வரக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் ஒரே முட்டா முடிக்கிறதுக்காக உனக்கு தேவையான அத்தனையும் உன் கைகளில் சேர்க்க போறேன். யார் உன்னை நோக்கி என்ன குறை சொன்னாலும் விமர்சனம் சொன்னாலும் எதையுமே காதுல வாங்கிக்காத. விமர்சனங்கள் நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அவங்க ஏன் நம்மளை பார்த்து இப்படி சொன்னாங்கன்னு உன்னை யோசிக்க வச்சு உன்னை நிம்மதி இல்லாமல் செஞ்சிடுது. அதனால தான் குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நிறைய பேசுறவங்க நிறைய பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம மட்டும் நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போவோன்னு நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் யார் தடை போட்டாலும் அந்த தடைகளை உடைத்து உன்னை நான் ஜெயிக்க வச்சு வளர்ச்சி அடைய வச்சு முன்னேற்றத்தை கொடுப்பேன். தீய எண்ணம் கொண்ட மனிதனை தீமைகள் தான் தொடரும். ஆனால் உன் நல்லெண்ணத்தின் காரணமாக நான் உன்னை பின்தொடர்ந்து உனக்கான நல்லதை செய்ய போறேன். இன்றைய காலை பொழுது உனக்கு எப்படி இருந்ததோ தெரியாது, ஆனால் நாளைய நாள் நிச்சயம் உனக்கான நல்ல நாளாகத்தான் இருக்கும். இன்றைய காலை பொழுது எப்படி இருந்துச்சுன்னு தெரியாதுன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? இன்று காலையில் நீ என்னை சரியா நினைக்கவே இல்லை. நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்? om muruga என் நாமத்தை சொல்லிட்டு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கப்பான்னு பொறுப்பை என் கையில ஒப்படைச்சிட்டு தானே ஒவ்வொரு நாளும் உன்னை கண் விழிக்க சொன்னேன். இனிமேலாவது அதை சரியா செய். நாளை எழுந்திருக்கும் போதே முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே எழுந்தினா நாளை முதல் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமா வெற்றி அடையும். உனக்கு துணையாக நான் என்றும் என்றென்றும் எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. நீ எடுக்க வேண்டிய ஒவ்வொரு முடிவையும் தயங்காம எடு. நீ திட்டமிட்டபடி எல்லாமே இனி சரியாக நடக்கும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்படி செஞ்சு உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நான் கொடுப்பேன். இன்று முதல் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் உனக்கு மகிழ்ச்சியே உண்டாகும். நீ எதிர்பார்த்ததை அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்து உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய போறேன். நாளைய நாள் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும், எடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெறும். உன் வாழ்க்கை முழுவதுமே நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படி நாளையே உனக்கானது உன்னை வந்து சேரப்போகுது. நீ என்ன பேசினாலும் தவறாகவே நினைக்கிற மனிதர்களுக்கு மத்தியில, நீ சும்மா இருந்தாலும் உன்னை வம்புக்கிழுத்து பேசுகிற மனிதர்களுக்கு மத்தியில எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டீனா அதுதானே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது.
ஒவ்வொரு நாள் துவக்கத்திலும் உன் மனசை நேர்மறை எண்ணத்தோட எந்திரிக்க ஆரம்பி. சில பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமலாம் இல்லை, ஆனால் அது என்ன ஆகும் எப்படி ஆகும்னு தெரியாம தானே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் நிச்சயம் சரியான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். எப்பவுமே எந்த பிரச்சனையையும் எதிர்மறையாக யோசிக்கவோ எதிர்மறையாகவோ பார்க்காம எல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்க ஆரம்பி. ஏன்னா வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டமும் வருவது இயல்பான ஒன்று. ஆனால் அதை நீ பெருசா பயங்கரமா பூதாகரமா நினைக்க ஆரம்பிச்சீன்னா அது உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகாது. எப்பவும் எல்லாத்தையும் மறந்து கடந்து வர தயாரான தைரியமான பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சமே அவர்களுக்கு உதவி செய்யும். உன் வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நீ நினைச்சீனா தேவையில்லாத கெட்டங்க விஷயங்களையும் கெட்ட மனிதர்களையும் நினைக்கதை விட்டுடு. நடந்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டே இரு. நன்மைக்கு நன்றியும் தவறுக்கு மன்னிக்கும் மனப்பான்மையும் உனக்குள்ள இருக்கும்போது நானும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக உனக்காக வேலை செய்வோன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னுடைய நேர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ கலங்கவோ கவலைப்படவோ பயப்படவோ அல்லது மிரண்டு போகவோ அவசியம் இல்லை. ஏன்னா அனைத்தையும் சரி செய்ய இந்த murugan நான் இருக்கேன். கண்களில் கண்ணீர் வடிய நீ கலங்க வேண்டாம். யாரெல்லாம் உன் மேல வீண் பழி சொல்லி விரட்டி அடிச்சாங்களோ அவங்களே இப்போ உன்னை தேடி வருவாங்க. துரோகிகள் எல்லாம் உன்னிடமிருந்து தள்ளி தூரமாய் போவாங்க. நீ கையேந்தி வந்து நிற்கும் போது அதை கண்டுக்காம போனவங்களும், கால் கடுக்க உன்னை காக்க வச்சுட்டு இல்லை முடியாதுன்னு கை விரிச்சவங்களும், உன்னை கீழே தள்ளி விட்டவங்களும் இப்போது என் காலடியை மறவாத அளவுக்கு அவர்களுக்கு புத்தி புகட்டப் போகிறேன். நீ வருந்தாதே. என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க, என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். அழகான உலகங்கிறது உன்னுடைய முன்னிலையில திறந்து கிடக்கு. ஆனா நீதான் அதற்கான சரியான பாதையில பயணம் செய்யணும். ஆனா எப்போதும் உன் கூட இந்த murugan நான் இருப்பேன்னு நம்பு. நீ என்னுடைய கைகளை மற்றும் ஆசீர்வாதத்தோடும் நன்றாக இருப்பாய் என் செல்வமே. உன்கிட்ட எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியாததுனால தான் உன்னை எப்படியாவது வீழ்த்தணும் அழிச்சணுன்ற எண்ணத்தோட அவங்க உன்கிட்ட வம்பிழுத்தாங்க. உன்னுடைய நடத்தையை குறை சொன்னாங்க. ஆனாலும் யார் என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டும் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ எதையுமே கண்டுக்காம நீ கடந்து போனாய் தானே. அப்பவே உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிட்ட. இந்த முருகனும் நிச்சயமாக உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை கொடுத்தே தீருவேன். நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்துட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் அமைதியா பொறுமையாயிரு. காசு பணத்தை சேர்த்து வச்சு சிக்கனமா செலவழிக்கக்கூடிய ஆளாக இரு. சூழ்நிலையை புரிந்து கொண்டு சைப்புத்தன்மையோடும் பொறுப்புத்தன்மையோடும் விட்டு கொடுத்து போ. விட்டு கொடுப்பவர்கள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை தானே.
இன்பமாக இனிமையான வார்த்தைகளோடு அழகான குரலோடு பேசும் என் அன்பு பிள்ளையான உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். அடுத்தவர்கள் சொல்வதைப் போல என்னது எதுவுமே தெரியாதுன்னு இல்லாம புதுசா தெரிஞ்சுக்கிறது போல அப்படியான்னு கேட்கக்கூடிய ஆளாக நீ இருந்துடு. ஏன்னா உன்னை விட வயது முதிர்ந்தவர்களும் உன்னை விட அனுபவசாலிகளும் உன் பக்கத்துல இருக்கும்போது நீ அவங்க முன்னால பேச்சை குறைச்சிக்கிட்டு உன்னுடைய செயலை அதிகமாக சிறப்பாக செய்யும்போது தானே அது இன்னும் இன்னும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன பிறகு இனிமே நீ எதிரிகளை நினைச்சு கவலைப்படவே கூடாது. எதிரியாய் எதிரில் நிற்கிறவனை விட நீ மன்னிச்சிட பழகு. ஆனால் இப்போதெல்லாம் துரோகி கூட கூடவே இருந்து சரி செய்யக்கூடியவனாக இருக்கான். நீ எதிரி யாரு துரோகி யாருன்றதை கண்டுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துவிடு என் செல்வமே. உன்னை நான் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. என்னிடம் தண்டனை பெற்று கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை தண்டிக்கவும் மாட்டேன். நிச்சயமா வலியையும் வேதனையையும் பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழக்கூடிய உன் வாழ்க்கையில உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லது செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன். உன் கெட்ட நேரத்தில் எத்தனையோ பேர் அவங்க ஆட்டத்தை எல்லாம் ஆடிட்டு போயிட்டாங்க. இப்போ உன் கர்ம வினையின் பிடிகளிலிருந்து மீண்டு நீ நிம்மதியாக வாழ்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. நீ பட்ட துன்பங்களின் மூலமாக உன் கர்ம வினைகளும் கரைஞ்சு போயிடுச்சு. இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும். உன் கண்ணீரை தொடச்சு உனக்கு துணையாக அனைத்தையும் செஞ்சு தர நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் இடையூறுகள் வந்தாலும் உன் மனசு மறுபடியும் மறுபடியும் என்னை தேடிதானே ஓடி வருது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன்? உன்னை எப்படி கவலைகளை உருவாக்குவேன்? நீ எப்பவும் வைராகியத்தோட மனசுல தைரியத்தோட வாழ பழகு. நானாக உன்னை காப்பாற்றி விடாப்பிடியான நம்பிக்கையை உனக்குள்ள உருவாக்கி அசைக்க முடியாத வாழ்க்கையை அழகாக நீ வாழ்வதற்கு உனக்கு துணையாக இருப்பேன். நீ கவலைப்பட்டதும் கண்ணீர் வடித்ததும் எல்லாமே முடிஞ்சு போய் இப்போ நீ அழகாக வாழ்வதற்கான நேரம் வந்துருச்சு. யார் மீதாவது வெறுப்பையும் சலிப்பையும் உண்டாக்கிக்கிட்டு எரிச்சலோட வாழ்க்கையை வாழ வேண்டாம். எல்லாமே சரியாகுன்ற எண்ணத்தோட உயர்வான வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. இல்லாத நேரத்தில் அதை நினச்சி கவலைப்படவும் வேணாம், இருக்கிற நேரத்தில் அதை நினச்சி பெருசாக ஆடவும் வேண்டாம். எப்பவுமே ஒரே மாதிரி நீ இரு. இந்த நாள் உனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருந்தது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு சிறப்பையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும் என் செல்வமே. உன் தேவைகள் அனைத்தையுமே நான் பூர்த்தி செஞ்சு நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக அமைச்சு தரேன். இனிமே உன் வாழ்க்கையில பல நன்மைகள் வந்து சேரும். உன் வாழ்க்கை பயணம் முழுவதுமே உனக்கு துணையாக நானே இருப்பேன். ஒரு நொடி பொழுது கூட உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என் செல்வமே.
ஓம் சரவணபவன்ற இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. நீ என்ன செய்யறதா இருந்தாலும் அதற்கான முழு பொறுப்பையும் என்கிட்ட விட்டுடு. இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாகவே இருக்கும். உன் பணிகளை கவனிச்சுக்கிட்டு இருக்க நானே உன் வாழ்க்கையையும் சிறப்பாக அமைச்சு தரப்போறேன். எதையுமே சுமையா பாரமா நினைக்காம ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தோஷமா விருப்பமா மனசார செஞ்சு மகிழப்பாரு. ஒருபோதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன். உன்னை தேடி வர்ற எல்லா பிரச்சனைகளையும் என் அன்பால் நான் விலக்கி வைப்பேன். இந்த முருகனை நீ மனசார அழைச்சினா உன் வாழ்க்கையின் இருளையெல்லாம் ஒளியாக மாற்றுவேன். நீ யாருக்காக எல்லாத்தையும் இழந்தியோ, யாருக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சியோ, அவங்க உன்னை கண்டுக்கலைனாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை முழுவதையும் சந்தோஷமாக மாத்துறதுக்காக தானே இப்போ நான் உன்னை தேடி வந்தேன்.